வணக்கம். இன்னைக்கு வாழ்க்கைக்கு மிக முக்கியமான தேவைகளில் ஒன்று, மிக முக்கியமான தேவை மட்டுமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பணம். நீங்க ஒரு ஏடிஎம்குள்ள போறீங்க, அந்த ஏடிஎம்குள்ள போய் கார்டை போட்டு ஒரு இரநூறு ரூபா எடுக்கிறீங்க. நிறைய பேர் நிறைய விதமா எடுக்கலாம், இருந்தாலும் ஒரு சிலரை பத்தி சொல்றேன். ஒரு இரநூறு ரூபா எடுக்கிறீங்க, ரெண்டு நூறு ரூபா நோட்டு வர்றதுக்கு பதிலா ரெண்டு ஐநூறு ரூபா நோட்டு வந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அக்கௌண்ட்ல பேலன்ஸ் இல்லாட்டியும் பரவாயில்ல, இன்னொரு ஆயிரம் ரூபாய் வந்து அக்கௌண்ட்ல போட்டு விட்டுட்டு ஆயிரம் ரூபாய் மொத்தமா எடுத்தோம் அப்படின்னா பத்து ஐநூறு ரூபா நோட்டு கிடைக்கும்டா, வாங்கடா இன்னைக்கு போய் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நினைப்பீங்க. அதே மாதிரி தான் உண்மையான சம்பவம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் அந்த ஏடிஎம்ல இருந்து எடுத்துட்டாங்க அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள். இது எங்க நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கீரனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல தான் கிள்ளுக்கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாலை. ஆஹ் இந்த சாலையில தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனியார் ஏடிஎம் இருக்கு. இந்த ஏடிஎம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா போய் ஒருத்தர் வந்து கார்டை சுருக்கிட்டு ஒரு முந்நூறு ரூபா கைச்சலக்கு எடுத்துட்டு வருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு அவரு எடுக்க போயிருக்காரு. முக்கியமா நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நூறு ரூபாய் இருநூறு ரூபா தாள அதிகமா வைத்திருக்கக்கூடிய ஒரு ஏடிஎம் அப்படிங்கிறதுனால முந்நூறு ரூபா போட்டோம் அப்படின்னா நமக்கு முந்நூறு ரூபா வரும், அதை வச்சு நம்ம ஏதோ ஒரு செலவு பண்ணிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் கார்டை போட்டவருக்கு என்ன ஆச்சரியம் தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூணு நூறு ரூபா நோட்டு வரல, மூணு ஐநூறு ரூபா நோட்டு வந்திருக்கு. இத பார்த்த உடனே ஒரு சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிட்டாரு. இவர் எடுத்தாருன்னா என்ன பண்ணியிருக்கணும், டைரக்டா போய் டேய் இந்த மாதிரி எல்லாம் வருதுடா, இன்னொரு பத்தாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க, இன்னைக்கு உள்ள ஏடிஎம்ல உள்ள வந்து எடுத்து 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 நம்ம கடனை இன்னைக்கு அடைச்சிடலாம் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா அவர் குடும்பம் தான் நல்லா இருந்திருக்கும். ஆனா இவர் வந்து ஒரு தன்னலமற்ற ஒரு நோக்கத்தோட எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் விடாம அந்த ஏடிஎம்ல ஒட்டு மொத்தமா மக்கள் வந்து கும்பல் கும்பலா நின்று அதுல இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் காலி பண்ற அளவுக்கு எடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த தகவல் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஏடிஎம் எந்திரத்தோட அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு, அந்த பேங்க்குக்கும் அந்த இது தெரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி ஏடிஎம்ல இவ்வளவு பணம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கிருந்து நேரா ஓடி வந்து என்னடா அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ற அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டாங்க. அந்த அந்த இடத்துல என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னா, இவங்க சர்வீஸ் பண்ண வர்றவங்களே உள்ள விட்டுருக்க மாட்டாங்க. அடே போடா அங்கிட்டு அப்புறமா வந்து எடுறா, நாங்க முதல்ல பணத்தை எடுத்துக்கிறோம், நீ அப்புறமா எடு அப்படின்னு சொல்லவும், ஐயோ நான் வந்து சர்வீஸ் பண்ண வந்தேன், நான் ஏடிஎம் ஏடிஎம் சர்வீஸ் பண்ண வந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உள்ள விட்டுருப்பாங்க. உள்ள விட்டதுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட முக்காவாசி பணம் காலியா இருக்கு தெரிய வந்திருக்கும். இதுல என்ன தப்பு நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூறுரூவா நோட்டு வைக்க வேண்டிய இடத்துல இவங்க ஐநூறுரூவா நோட்டை வச்சுட்டாங்க. அதனாலதான் என்ன ஆயிருக்கு, ஐநூறுரூவா நோட்டா வெளியே வந்திருக்கு. எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. ச்சே, நம்ம ஏரியாவில் இப்படி ஒரு ஏடிஎம் இருந்து ஐநூறுரூவா நோட்டு வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அந்த ஏரியா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா கூட்டம் கும்பலா குமுங்கி இருக்கும். எல்லாரும் போய் ஏடிஎம் சொறி சொறி எடுத்து எடுத்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த ஏடிஎம் நிறுவனத்தார் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி பணத்தை எடுத்த எல்லாருமே வந்து தயவு செய்து கொடுத்துருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்கிறாங்க. நம்ம பொதுமக்கள் வந்து கிட்டத்தட்ட அதுலயும் எதுக்கு நம்ம அடுத்தவங்க காசு அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் திருப்பி கொடுத்துருக்காங்க. எடுத்தது ரெண்டரை லட்சம், கொடுத்தது அறுபதாயிரம் தான். இன்னும் ஒரு லட்சத்தி தொண்ணூறா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இன்னும் வரவே இல்லை. இதனால அந்த ஏடிஎம் நிறுவனத்தார் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. எல்லாரோட வங்கி கணக்கையும் செக் பண்ணுங்கப்பா, எவங்கெல்லாம் எடுத்திருக்கானோ அவங்கெல்லாம் திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு தான் அவங்க எல்லா வங்கி கணக்கையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் யார் யாரெல்லாம் பணம் அதிகமாக எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வசூலிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒரு சிலர்லாம் கிடைச்ச வரைக்கும் லாபம் தான் ஏடிஎம் உடச்சு போட்டு தூள ஓடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்கு. இதை எப்படி அவங்க சமாளிச்சு இந்த பணத்தெல்லாம் திரும்ப வாங்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா அந்த இடத்துல நடந்த சம்பவங்கள்லாம் என்னென்ன மாதிரி இருந்திருக்கும் அப்படின்றது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்தாலே நமக்கு ரொம்ப ஒரு பக்கம் சிரிப்பா இருந்தாலும் ஒரு பக்கம் வருத்தமா இருக்கு. என்னடா இது, நம்ம பக்கம் இப்படிலாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன தோணுது? ஏடிஎம்ல இந்த மாதிரியான ஒரு சில சம்பவங்கள்லாம் ஆங்காங்கே எப்பயாவது நடக்கும். உங்க ஏரியாவில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா போட வேணாம். இந்த காணொலி பத்தினா உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த காணொலியை மறக்காம எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.